ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து நாங்கள் Kashmir வந்து ட்ரிப் போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃப்ளைட்டில் போகாமல் கொஞ்சம் காஸ்ட் கட் பண்ணுறதுக்காக டெல்லி வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் எடுத்தோம் ஸ்ரீநகருக்கு. இந்த vlog series நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ட்ராவல் ஏஜென்சி மூலியமாக போகாமல் செல்ஃப் புக்கிங் பண்ணி நீங்களே வந்து கம்ப்ளீட்டாக வந்து Kashmir ஐ வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ வந்து காஸ்ட் கட் பண்ணுறதுக்காக நம்ம ட்ரெயினில் போகிறோம் இல்லையா, ரெண்டு ட்ரெயின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்லேயும் போகலாம், ஜிடிலையும் போகலாம். நாங்கள் வந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து போர்ட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து தேர்ட் ஏசி புக் பண்ணியிருந்தோம். பட் எங்களுக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தேர்ட் ஏசி வந்து தேர்ட் ஏசி எக்கானமியாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. கோச் ஓகே தாங்க, ஆனால் கொஞ்சம் கிராம்ப்டாக வந்து இருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். தேர்ட் ஏசி வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் லாங் ஜேர்னி போக போகிறீங்க இல்லையா, ஸோ தேர்ட் ஏசியில் புக் பண்ணிக்கோங்க. ஃபுட்டும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போக முடிஞ்சதுன்னா எடுத்துகிட்டு போய்க்கோங்க. வழியில் கிடைக்கிற ஃபுட்டு, அப்புறம் பேண்ட்ரி கார்ட் ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக தாங்க இருந்தது. அந்த டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நம்ம நைட்டு வந்து ட்ரெயின் போர்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங், இது மார்னிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆந்திராக்குள்ளே வந்து ட்ரெயின் என்டர் ஆகும்போது இது வந்து வாரங்கல் ஸ்டேஷன் வந்து வந்தது. நம்ம ஆல்ரெடி ஃபுட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இருந்தாலுமே நாங்கள் இங்கே வந்து இட்லி வாங்கியிருந்தோம். இட்லி பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. ஆனால் இட்லிக்கு கொடுத்த சட்னியை வந்து சீரியஸாக ரொம்பவே உப்பு கரிச்சிது, சுத்தமாக சாப்பிடவே முடியல. ஸோ உங்களால் ஃபுட்டு கொண்டு வர முடியல அப்படின்னா நீங்கள் இந்த இட்லி வேணால் வாங்கிக்கலாம். பட் நீங்கள் ஹோம்மேடாக ஏதாவது பொடி ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வாரங்கல் ஸ்டேஷனை வந்து நம்ம கிராஸ் பண்ணுறோம். ட்ரெயின் பற்றி சொல்லணுன்னா ஏசிலாம் நார்மலாக கம்ஃபர்டபுளாக தாங்க இருந்தது. பட் சீட்ஸ் மட்டும் நான் சொன்ன மாதிரி கிராம்ப்டாக இருந்தது, அகலமாக இல்லை சீட்ஸ். ஸோ கொஞ்சம் திரும்பி படுக்கிறதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஓகே, இதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல்லார்ஷா ஸ்டேஷன் வந்தது. இது அரவுண்ட் 11 o'clock வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஷனில் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். மெயினாக வந்து இங்கே ஹைலைட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கிற மோர், ஓகேவா, லஸ்ஸி மோர் ரெண்டுமே கிடச்சிது. ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த ஸ்டேஷனில் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், இறங்கி இதை வாங்கி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். 11 o'clock ஆச்சு இல்லையா, ஸோ அப்படியே லைட்டாக இந்த ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம் நீங்கள் before you go for lunch. இப்போது ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கம்ஃபர்ட்காக தான் தேர்ட் ஏசி எடுத்திருக்கோம். பட் இது ஒரு பட்ஜெட் ட்ரிப்பாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 3 to 4 months முன்னாடி எப்போ புக்கிங் ஓப்பன் ஆகுதோ நீங்கள் வெல் அஹெடாக வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி உங்களோட டிக்கெட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் வந்து ரிசர்வேஷன் கவுண்டரில் போய் பண்ணுங்கள். இல்லைனா டிக்கெட் அவைலபிலிட்டி நிறையா இருந்தால் ஆன்லைனில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் டிக்கெட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். ஓகேவா?
டிக்கெட்ஸ் கம்மியாக இருந்தால் வேறு வேறு கோச்லலாம் போயிடும். இது வந்து லாங் ஜேர்னிங்கிறதுனால எல்லோரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒன்றா சேர்ந்து போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்போ தான் நமக்கும் வந்து டைம் பாஸ் ஆகும், ப்ளஸ் சாப்பிட்றது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரெயின் டிக்கெட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நியூவாக இருந்தது. இதில் அந்த டோர் இருக்கும் இல்லையா, அந்த தேர்ட் ஏசி வந்து அந்த டோர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அதில் ட்ரெயினோட ஸ்பீடு வந்து என்ன ஸ்பீடில் ட்ரெயின் போயிட்டுருக்கு, என்னென்ன ஸ்டேஷன்ஸ் எல்லாம் க்ராஸ் ஆயிடுச்சு, எந்த ஸ்டேஷன் நெக்ஸ்ட்டு வரப்போகுது, அது எத்தனை கிலோமீட்டர் அவேயாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இருந்தது. ப்ளஸ் டாய்லெட் ஆக்குபென்சியும் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. 4 டாய்லெட்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ எதெல்லாம் ஆக்குபைடாக இருக்குது, எதெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அங்கே போய் டாய்லெட் முன்னாடிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காம ஜஸ்ட் வந்து இதுக்கு ஃப்ரீ ஆச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டிஸ்பிளேலாம் வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேயில் சொன்ன மாதிரியே நாக்பூர் தான் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஷனாக வந்து வந்தது. நாக்பூர் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லன்ச்லாம் வந்து நாங்கள் ஆல்ரெடி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் லன்ச் எடுத்துகிட்டு வராதவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஆன்லைனில் IRCTCயில் வந்து ஆர்டர் பண்ணி ஃபுட் வாங்கியிருந்தாங்க. ஸ்டேஷனில் விற்கிற ஃபுட்லாம் வாங்கியிருந்தாங்க. பட் சீரியஸ்லி ரொம்ப மோசமாக இருந்தாங்க, எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பெட்டர் வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. லைக் லெமன் ரைஸ் ஆர் ஏதாவது புளி சாதம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அதான் பெட்டர். இந்த நாக்பூர் ஸ்டேஷனில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே விற்கிற ஆரஞ்ச் ஜூஸ். நாக்பூர் வந்து ஆரஞ்சஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லிட்டர் 1 லிட்டர் 2 லிட்டர் பாட்டிலெல்லாம் ஆரஞ்ச் ஜூஸ்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா திக்காக இருக்க இந்த ஆரஞ்ச் ஜூஸை நீங்கள் வாங்கி வச்சுட்டு லைக் 1 or 2 hours கழித்து நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா சூப்பராக இருந்தது. இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் நாக்பூர் ஸ்டேஷன் போகும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஸோ ட்ரெயினோட ஹால்ட்டிங் டைம் என்னன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பக்கத்துலேயே இருக்க ஜூஸ் ஷாப்புக்கு போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிங்கன்னா ஈவினிங் ஒரு 6, 6:30 போல் இந்த இட்டார்சி ஜங்ஷன் வரும். இது மத்திய பிரதேஷில் இருக்குது. இதோட நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 8, 8:30க்கு வந்து போபால் ஜங்ஷனே வந்துடும். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது, கரண்ட் வேறு இல்லை. நிறைய சாட் ஷாப்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து இந்த மசாலா பூரி, பானிபூரி, அதுக்கப்புறம் கச்சோரி, சன்னா அந்த மாதிரி நிறைய சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்க வந்து அட்ராக்டிவாக இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஓகே இறங்கி போய் ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னா சாட் மாதிரி வாங்கினோம். அப்புறம் சமோசா வாங்கினோம். ரொம்ப ஆவரேஜ் டேஸ்ட்டில் தாங்க இருந்தது. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா போபால் ஜங்ஷன். இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணியே வந்து விற்றுட்ருந்தாங்க. ஓகேவா?
சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபுட் வேணும்னா நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு லோக்கல் ஃபுட் வந்து சாப்பிட கொஞ்சம் வந்து யோசனையாக இருக்குது, எப்படி இருக்குமோன்னு பயமாக இருக்குன்னா நீங்கள் வந்து சாண்ட்விச் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அது சேஃப் ஆப்ஷன். ஸோ சாண்ட்விச் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து IRCTCயில் அந்த சீட்கே வந்து ஃபுட் டெலிவர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பில் சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணி டாமினோஸ் பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுத்துருந்தோம். நல்ல வேளை. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்டு டெலிவரே ஆகலை. அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வந்தோன்னே நாங்கள் நிறைய கால் பண்ணி பார்த்தோம். பட் வந்து யாருமே பிக் பண்ணல, ஃபுட்டும் டெலிவர் ஆகலை. ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு வந்த இட்லியே வந்து சாப்பிட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணோம். சாப்பிட்டு அப்படியே தூங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா விடிஞ்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்ரத் நிசாமுதீன் ஸ்டேஷன் தான் வரும். ஸோ நிசாமுதீன் ஸ்டேஷனுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நியூ டெல்லி ஸ்டேஷன் நம்ம இறங்க வேண்டிய இடமும் வந்து வந்துடும். நம்ம ஸ்டஃப் எல்லாம் பேக் பண்ணி எல்லாமே ரெடியாக இருந்தது இறங்குறதுக்கு. நல்லா வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு மார்னிங் நிசாமுதீன் ஸ்டேஷனில். இப்போ டெல்லியில் வந்து நம்ம இறங்கினோன்னே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது ஏர்போர்ட் ரீச் ஆகுறதுக்கு. ஒன்று, நீங்கள் வந்து ஆரஞ்ச் லைன் மெட்ரோ எடுத்து போகலாம், டைரெக்டாக வந்து ஏர்போர்ட் டெர்மினல்லையே வந்து இறங்கிடலாம். அப்படி இல்லைன்னா வெளியே நீங்கள் வந்து கேப் எடுத்தும் போகலாம். நாங்கள் வந்து ஆக்சுவலி நிறைய லக்கேஜ்லாம் வச்சுருந்தோம். சாப்பிட்டுட்டு போய் ஏர்போர்ட் ரீச் ஆகணுன்றதுக்காக நாங்கள் வந்து கேப் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுதான் நாங்கள் ஆக்சுவலாக இருந்த சீட். இது வந்து நீங்கள் பாருங்கள், அந்த கேபின்ஸே வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது, சீட்டுமே அகலம் கம்மியாக இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா எங்களோட லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு நியூ டெல்லி ஸ்டேஷனுக்கு வெளியே எக்ஸிட் 1 வழியாக எக்ஸிட் ஆனோம். வெளியே வந்தோடனே ரோடுக்கு ஆப்போசிட் சைடில் நீங்கள் கொஞ்சம் க்ராஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சில தமிழ்நாடு ஹோட்டல், மலபார் ஹோட்டல் அந்த மாதிரிலாம் இருந்தது ஆப்ஷன்ஸ். அங்கே வந்து நம்ம இட்லி, தோசை அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் லோக்கல் ஃபுட் வந்து ஆலு பராத்தா அந்த மாதிரி நிறையா போட்டு விற்றுட்ருந்தாங்க. எங்களுக்கு இட்லி தோசைலாம் சாப்பிட்ணுன்னு இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இந்த தமிழ்நாடு ஹோட்டலில் போய் ட்ரை பண்ணோம். நல்லாவே இருந்தது ஓரளவுக்கு. சாப்பிட்டுட்டு இமீடியட்டாக நாங்கள் கேப் ஏறி டுவர்ட்ஸ் ஏர்போர்ட் வந்து போயிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அரவுண்டு 10, 10:30க்கு வந்து ஃப்ளைட் இருந்தது. ட்ரெயின் வந்து மார்னிங் எப்போ ரீச் ஆகுதுன்ற டைமை வந்து நீங்கள் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஃப்ளைட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு 4 to 5 hours minimum buffer time வச்சு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சேஃபாக இருக்கும். சப்போஸ் ட்ரெயின் வந்து ஒரு 1 or 2 hours லேட்டாக போனால் கூட நீங்கள் ப்ராப்ளம் இல்லாமல் வந்து ஃப்ளைட்டை வந்து கேட்ச் பண்ணிடலாம். நாங்கள் போனப்போ மார்னிங் டைமுங்கிறதுனால பெருசாக டிராஃபிக் இல்லை. பட் டெல்லியில் மற்ற எல்லா டைமும் டிராஃபிக்காக இருக்கும். So please keep that in mind. Train டிக்கெட்ஸை book பண்ண மாதிரியே உங்கள் ஃப்ளைட் டிக்கெட்ஸும் வந்து கொஞ்சம் சீசன் டைமில் நீங்கள் போக போகிறீங்கன்னா வெல் அட்வான்ஸாகவே வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பெஸ்ட்டு ரேட்ஸ் கிடைக்கும். இன்காக்னிட்டோ மோடில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃப்ளைட் ப்ரைஸஸ் வந்து ஏற்றி காட்டாமல் நாமினல் ப்ரைஸஸில் உங்களால் புக் பண்ணிக்க முடியும். இந்த vlog இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் vlogல வந்து நம்ம ஸ்ரீநகருக்கு போய் ட்ராவல் பண்ணி ரீச் ஆகிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.